வடகிழக்கு பிரதேசமானது உண்மையிலே ஒரு கலையின் ஒரு பொக்கிஷமாக விளங்குகின்ற இடம். அதிலே குடுப்ப குறிப்பாக யாழ் மாவட்டம், யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் நாங்கள் பல இடங்களை கூறலாம். இன்று வன்னியை பொறுத்தவரையில் நீங்கள் பார்த்தால் வன்னியிலே கலையை பார்க்கின்ற பொழுது காத்தவராயன் கூத்து என்றால் அது வன்னி மக்களைத்தான் நாங்கள் கூற வேண்டும். என்றால் அந்த அளவுக்கு அந்த மக்கள் அந்த பாரம்பரிய கலையை பேணி வந்தவர்கள். அதே போன்று குடாநாட்டை எடுத்துக்கொண்டோம் என்றால் மக்களுக்கு அந்த காலத்தில் இருந்த ஆர்வம், ஒரு ஒரு பெண் குழந்தை இருந்தால் கண்டிப்பாக அந்த குழந்தை பரதநாட்டியத்தில் எவ்வளவு கிரேட் பெற வேண்டும் என்பதில் தாய் கவனமாக இருப்பார். அந்த பிள்ளை பரதநாட்டியம் கற்றுக்கொள்ளும். அதே போன்று அங்கு ராமநாதன் இசை நடன கல்லூரி இருக்கின்றது. அங்கு வள பல கலைகள் வளர்ந்து வருகின்றது. அதே போன்று ஆண்களும் பல சிலம்படி போன்ற இதுகளிலே அந்த கடந்த காலங்களில் பிரசித்தி பெற்றவர்களாக இருந்தார்கள் குடநாட்டிலே. ஆனால் இந்த முப்பது வருட யுத்தம் உண்மையிலே இதுக்கு ஒரு பாரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. தற்பொழுதுதான் மக்கள் ஓரளவு தங்களது வாழ்க்கைகளை, தங்களது எதிர்காலங்களை இல்லை தங்களது குழந்தைகளை பற்றிய சிந்தனையில் தற்பொழுது வாழ்ந்து வருகின்றார்கள். ஆகவே இந்த இடத்தில் நீங்கள் இந்த இப்படியான ஒரு இணையதளத்தை தொடங்கியிருப்பது உண்மையிலே நான் வரவேற்கின்றேன். ஏனென்றால் இதற்கான பங்களிப்புகளை நானும் கூட செய்ய வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். அதாவது அரசியலுக்கு அப்பால் இதை கலை என்கின்ற பொழுது நாங்கள் அந்த கலைகளை கட்டி பார்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. பிரதம மந்திரி அவர்களுடன் ஒரு கூட்டத்தை நாங்கள் ஒழுங்குபடுத்தியிருந்தோம். அதாவது அனைத்து தமிழ் பார்லமெண்ட் உறுப்பினர்களும், அதாவது அழிந்த கோயில்களையும் கட்டி எழுப்புவது, எவ்வாறு பிரசித்தி பெற்ற ஆலயங்களை வளர்ப்பது என்பது சம்பந்தமாக நாங்கள் உரையாடினோம். அதிலே நான் ஒட்டிசுட்டான் தாண்டொண்டீஸ்வரர் ஆலயத்தை குறிப்பிட்டு கூறினேன், இதை புனரமைக்க வேண்டும் என்று. அதே போன்று பல ஆலயங்களை நாங்கள் புனரமைக்க வேண்டிய தேவைகள் இருக்கின்றது. இன்று கலைகள், எங்களை கலாச்சார இடங்கள் அழிந்து இருக்கின்றது. ஆகவே இதை கட்டி எழுப்புவதற்கான முயற்சியிலும் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். ஆகவே பொதுவாக ஒரு காலத்தில் இலங்கைக்கு ஒரு பரதநாட்டிய கலையை திறம்பட அறிமுக அறிமுகப்படுத்திய இடம் யாழ்ப்பாணம் என்று சொன்னால் அது பெருமைக்கு, அந்த பெருமை யாழ்ப்பாணத்துக்கு தான் சேரும். அங்கிருந்து வந்த ஆசிரியர்கள் தான் தற்போது தலைநகரில் கூட தற்போது திறந்த முறையில் பயிற்றுவித்து வருகின்றார்கள். அங்கிருந்தவர்கள் தான் பரவலாக கிழக்கு மாநிலத்தில் கூட ஆசிரியர் ஆசிரியர்களாக இருந்தார்கள் அந்த காலங்களில். த தற்பொழுது அந்த நிலையை நாங்கள் மீண்டும் உருவாக்க வேண்டும் என்பது எனது அன்பான வேண்டுகோள்.